DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து டான்சிலைட்டிஸ். இந்த டான்சிலைட்டிஸ் வந்துட்டு பெரியவங்களுக்கும் இருக்குது, சின்னவங்களுக்கும் இருக்குது. பொதுவாக டான்சிலைட்டிஸ் என்பது என்னன்னா, டான்சில்ஸ் கிளாண்டுன்னு சொல்லி ரெண்டு சைட்லேயும் நமக்கு இருக்குது. வாயை திறந்தோம்னா சிலவர்கள் சில பீப்புளுக்கு ஒரு சைடில் மாத்திரம் இருக்கும், சிலவருக்கு ரெண்டு பக்கத்துலேயும் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வீங்கி இருந்ததுன்னா அந்த அவங்க முழுங்கும் பொழுது கொஞ்சம் இடம் இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஒரு நெல்லிக்காய் பெருசாக வீங்கிடுச்சுன்னா ரெண்டு பக்கத்துலையும் அடைச்சிருச்சுன்னா அந்த குழந்தைக்கு முழுங்குறதே கஷ்டமாக போயிடும். ஆனால் குழந்தை பேஷண்ட்டு வந்து ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய தூக்கிட்டு கிளினிக்கு வரான்னா என் குழந்தை சாப்பிட மாட்டேன்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குதுன்னு தெரியாது. வாயில் சோறு ஊட்டுனா அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கும் அப்படியே வச்சுட்டு இருக்கா டாக்டர், அவ வந்து உள்ளேயே முழுங்க மாட்டேங்கிறான்ட்டு. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி வாயை திறந்து பார்த்தா அந்த குழந்தை வாயிலேயே சாதம் வச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணம் அந்த தொண்டையில் ஒன்று வந்து குழந்தைக்கு வலிக்குது, ரெண்டாவது பெரிய சைஸாக இருக்கிறதுனால ரெண்டும் வந்து முட்டும். இந்த உணவு வந்து உள்ளே போகிறதுக்கு தடுத்து ரெண்டுமே முட்டும். முட்டுறதுனால சீக்கிரமாக அந்த உணவை உள்ளே தள்ள முடியாது. ஸோ அப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம் இந்த குழந்தைக்கு டான்சில்ஸ் இருக்குதான்னு. ஒரு சிலவங்களுக்கு வந்துட்டு பெயின்லெஸ் டான்சில்ஸ், அதனால் அந்த குழந்தை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாது. என்னன்னா அம்மா எனக்கு வலிக்குதுன்னு சொல்லாது. ஆனால் அது எப்படி காட்டும் அப்படின்னா இந்த மாதிரி முழுங்குறதுல வித்தியாசத்தை காட்டும், வாயிலே வச்சுன்னு இருக்கான்னுட்டு. சரி, ரெண்டாவது வகை வந்து பெயின்ஃபுல் டான்சில். அது எப்படின்னா கொடுத்தோம் அம்மா முழுங்கவே முடியலம்மா வலிக்குதுன்னு சொல்லிடும் குழந்தை. ஸோ அதனால் அது வந்து பெயின்ஃபுல் டான்சில். ஸோ இது வந்து ரெண்டாவது வகையான டான்சில். இன்னொரு டான்சில்ஸ் வந்துட்டு அடிக்கடி அடிக்கடி என்ன கோல்டு ஐட்டம்ஸ், ஒரு ஃப்ரிட்ஜஸ் சில குழந்தைங்க திறந்து மூச்சு இப்படி இழுத்தாலும் கூட அந்த சில்லுக்கே அது வந்துடும் தொண்டை வலி. இல்லை ஐஸ்கிரீம் சாப்பிட்டா வர்றது, இல்லை நெல்லிக்காய் அந்த மாதிரி ஒரு கோல்டு வரக்கூடிய ஐட்டத்தை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடிய தொண்டை வலி. ஸோ இது மாதிரி பல காரணங்கள்னால அது தொண்டை வலி வருது. அந்த கிளாண்ட் வந்து இன்ஃபெக்ட் ஆகிட்டு டான்சிலைட்டிஸாக அது வந்துட்டு வெளியில் வருது. ஒவ்வொரு டான்சிலைட்டிஸில் என்னென்ன இருக்கும், அது ஒன்று வீங்கிடுது, அதுக்கு வந்து சிகப்பாக இருக்கும், ஒரு டெண்டர்னஸ் இருக்கும், பெயின் இருக்கும், அது கூட வந்துட்டு வீக்கம் வந்து வீங்கி முட்டிக்குது ரெண்டுமே. ஸோ நான் நார்மலாக செய்ய வேண்டிய வேலையை அது செய்ய விடாமல் தடுத்துரும். சரி, இப்போ வந்து இதனால் என்ன பிரச்சனை டான்சிலைட்டிஸ்னால? சின்ன குழந்தையில நம்ம டான்சிலைட்டிஸை நம்ம ட்ரீட் பண்ணோம்னா அதுக்கு நிறைய காரணங்கள், ஸ்ட்ரெப்டோகாக்கல், ஸ்டெஃபைலோகாக்கஸ் அப்படின்னு சொல்ல மாதிரி நிறைய பாக்டீரியாக்கள் காரணமாக இருக்குது. ஏன் இதை நம்ம இப்போ செய்யணும்?
ஏன் இதுக்கு இவ்வளோ கேர் எடுத்துக்கணும்னு சொன்னால், இந்த கேர் எடுத்துக்கிட்டால் தான் இந்த குழந்தை டீனேஜோ இல்லை முப்பது நாற்பது வயசு வரும்பொழுதோ அந்த குழந்தைக்கு ஹார்ட்டில் வேல்வ்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த வேல்வுலார் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னு சொன்னால் உன்னோட குழந்தைய இந்த சின்ன வயசில் டான்சிலைட்டிஸாக இருக்கும் பொழுதே ட்ரீட் பண்ணிடணும். இதை நல்லா ட்ரீட் பண்ண தவற விட்டால் நிச்சயமாக அந்த குழந்தைக்கு இருபத்தஞ்சி முப்பது வயசு வரும்பொழுது ஹார்ட்டில் வேல்வுலார் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த ப்ராப்ளம் வரும் முன் காப்போம், தடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஹோமியோபதி மருந்துகளை நீங்கள் இப்போயே நீங்கள் அதுக்கு கொடுக்க ஆரம்பிச்சுட்டா டான்சிலைட்டிஸை ஈஸியாக ட்ரீட் பண்ணலாம். இன்னொன்று, அந்த குழந்தைய ஆப்ரேஷன்லேருந்துட்டும் தவிர்க்கலாம். மூணாவது, க்ரானிக்காக காதில் வரக்கூடிய சீழ் இந்த டான்சிலைட்டிஸ்னால் அதுவும் வரும். ஸோ அதனால் வரக்கூடிய அந்த செவித்திறனை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு காப்பாற்றலாம். இந்த குழந்தைக்கு இம்யூனிட்டி, அதுக்கு இந்த டான்சிலைட்டிஸ் வந்த பிறகு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து முடித்த பிறகு கொஞ்ச நாளைக்கு என்ன சொல்லுவோம், ஐஸ்கிரீம் கொடுக்காத, ஃப்ரிட்ஜ் ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுக்காத, ஜில்லுன்னு கொடுக்காத அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புவோம். ஸோ இந்த குழந்தைக்கு பிகினிங்கில் வரக்கூடிய மாதிரி இன்ஃபெக்ஷன் இந்த ட்ரீட்மெண்ட்டு த்ரீ மந்த்ஸ் கூட கொடுத்தாலே போதும், கம்ப்ளீட்டாக அந்த குழந்தை டான்சிலைட்டிஸ்லேருந்து விடுபடும். இந்த டான்சிலைட்டிஸ் ஒரு பிரச்சனை மாத்திரம் கிடையாது. இதனால் அந்த குழந்தைக்கு ஞாபக சக்தி, படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் போகிறது, ஒரு இடத்துல உட்காராது, அடிக்கடி ஃபீவர் வரும். ஸோ இந்த மாதிரியா ஸ்கூலுக்கு மட்டம் போட்டு லீவு போடுறது, இத்தனை பிரச்சனையிலிருந்தும் விடுபடணும்னு சொன்னால் அந்த குழந்தையோட டான்சிலைட்டிஸை அந்த ஏர்லி ஏஜ்லேயே ஹோமியோபதிக்கு மருந்து கொடுத்து குணமாக்கலாம். குணமாக்கிறதுக்கு சாத்தியம். அதுக்கு வழிமுறைகள் ஹோமியோபதியில் இருக்கிறது. ஸோ மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.